அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் TNPSC தேர்வில் கேட்கக்கூடிய அலகு 2, இதில் சொல்லகராதி, இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 15 வினாக்கள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் கட்டாயம் 2 முதல் 4 வினாக்கள் வரை இடம்பெறக்கூடிய முக்கிய தலைப்பான ஓரெழுத்து ஒரு மொழி, அதற்குரிய பொருளையும் அதே போல் பொருள் தரும் ஓரெழுத்து, இந்த ரெண்டு தலைப்பு பார்த்தீங்கன்னா ஒரே பகுதியாக தான் இருக்குது. ஸோ கேட்கக்கூடிய விதங்கள் மட்டும் மாறுமே தவிர மற்றபடி பொருள் ஒன்றா தான் இருக்கும். எப்படி விதங்கள்னால், இந்த ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல் கீழ்கண்டவற்றில் அப்படின்னு சொல்லிட்டு ஓரெழுத்து கொடுத்துட்டு அதில் வந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கலாம். அல்லது பொருள் தரும் ஓரெழுத்து காண்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்கக்கூடிய வினாவுடைய தலைப்பில் தான் வந்து மாற்றங்கள் இருக்குமே தவிர மற்றபடி பார்க்கும்போது நமக்கு ஒரே ஒரு அர்த்தங்கள் தரக்கூடிய பொருளாக தான் இது இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம இதில் முக்கியமானதை நம்ம பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி 42 அப்படின்னு சொல்லிட்டு நன்னூலாசிரியர் பவனந்தி முனிவர் வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. எப்போன்னு சொல்லிட்டு இது 7வது புக்கில் சொற்பூங்கா என்ற தலைப்பில் இருக்கும். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்கக்கூடிய இந்த நோ து இந்த ரெண்டு எழுத்தும் பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நன்னூல் ஆசிரியர் பவனந்தி முனிவர் சொல்லியிருப்பார். ஸோ என்னென்ன ஒரு எழுத்து இருக்குன்னு பார்க்கலாம், அதுக்கு உண்டான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆ, ஆனா பசு, நெடில் ஆ பசு, ஈ கொடு, ஊ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓரெழுத்து ஒரு மொழியில் உயிரெழுத்துக்கள் மட்டுமே இதில் இடம்பெற்றிருக்கும். அடுத்து உயிர்மெய் எழுத்துக்களை பார்ப்போம். அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கா சோலை, கூ பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தீ நெருப்பு, தூ அப்படின்னா தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ அப்படின்னா செல்லுதல், மா அப்படின்னா மாமரம், மீ அப்படின்னா வானம், மூ அப்படின்னா மூப்பு, அடுத்து மே அப்படின்னா அன்பு, மை அப்படின்னா அஞ்சனம், மோ அப்படின்னா முகத்தல், யா அப்படின்னா அகலம். அதே போல் இதுக்கு முன்னாடி ஒரு தேர்வில் 9th புக்கில் யா என்பது ஒரு வகை மரம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை நிலத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது ஆல்ரெடி எக்ஸாமில் நமக்கு கேட்டுட்டாங்க. அதனால் வந்து யா என்பது அகலம் வந்தாலும் சரி அல்லது ஒரு வகை மரம் அப்படின்னாலும் சரி, அது எந்த நிலத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா பாலை நிலத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு 9ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அதை கொஞ்சம் தெளிவாக படித்துக்கொள்வோம். அதே போல் வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ அப்படின்னா கவர், நோ அப்படின்னா நோய், து அப்படின்னா உன். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த குறில் எழுத்துக்கள் 2, நெடில் எழுத்துக்கள் 40 இடம்பெற்றிருக்கு.